பதவி யோகம் பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு நிறைய நல்ல பலன்கள் வந்திருக்கு. ஒரு சில பலன்கள் உடல்நிலை சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்க வேண்டிய பலன் இருக்குது. உறுதியாக கேளுங்க, உங்களுக்கு மிகுந்த ஆதாயமாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. நான் எல்லா கேள்விக்கும் பதில் கொடுத்துட்டு வரோம், உறுதியாக பார்ப்போம். இதில் ஆல் பட்டன் சொல்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை கொடுத்துக்கங்க, நிறைய நல்ல தகவல்கள் வருது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு மங்கள அப்படின்னா யோகங்கள் போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பதவி, சொத்து, சுகங்கள் தானாக தேடி வரும். நீங்கள் ஒரு சின்ன ஒரு முயற்சி செய்தால் போதும், சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி. முதல்ல உங்கள் ராசிக்கு சூரியன் வரார், ராசி அதிபதி வலு பெறப்போகிறார். இதில் அமாவாசை யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு திதி சூன்யம் கிடையாது. அப்போ 2 வீடுகள் பொதுவாக பாதிக்கும், ஒரு சிலருக்கு 4 வீடு பாதிக்கும். உங்களுக்கு பாதகமே இந்த மாதம் இல்லைங்க. அப்போ ஜாதக ரீதியாக திதி சூன்யம் இருந்தால் கூட விலக போகிற மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தை விட்டுறலாமா? வளர்ச்சிக்கு உண்டான மாதங்கள் அனைத்துக்கும் ப்ராக்ரஸ் பண்ணும். ஃபஸ்ட்டு தொழில் ரீதியாக பார்ப்போம். தொழிலில் நீங்கள் விருத்தி பண்ண வேண்டிய கால சூழ்நிலை. ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழில் வளர்ச்சி பண்ணலாம். புது புது கிளைண்ட்டுகள் தானாக தேடி வருவார்கள். ஆல்ரெடி விட்டு போன கிளைண்ட்டுகளும் தேடி வருவார்கள். இந்த நேரத்தில் தொழில் வளர்ச்சிக்காக கடன் வாங்கி பண்ணலாமா? உறுதியாக கடன் கிடைக்கும். தேவைன்னா வாங்கி பயன்படுத்தி வெற்றி பெறுகிற சூழ்நிலை உண்டு. இதில் நகை சம்மந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, சினிமாவில் ப்ரொடக்ஷன், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், சினிமாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ரொடியூசர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான மாதம். நான் நிறைய பேர்த்துக்கு இந்த இதில் பார்த்திங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க கேட்டது இந்த மாதம் கரெக்டாக இருக்குமா, ஆகஸ்ட் மாதம் வருது அப்படிலாம் கேட்டிருக்காங்க. நிறைய நல்ல படம் சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு நேரம் நல்லாயிருக்கு, நீங்கள் தைரியமாக பண்ணலாம், வெற்றி வாய்ப்புகள் உறுதி. நிறைய சினிமா தேட்டர் சம்மந்தப்பட்டவங்க, ஓடிடி சம்மந்தப்பட்டவங்க அவங்களுக்கும் அற்புதமாக இருக்கும். நிறைய நாள் பப்ளிஷ் பண்ணாமல் பெண்டிங் போட்ட அந்த வீடியோஸு, கண்டென்ட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய காலகட்டம் இதுவே. இப்போ மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் மெட்டீரியல் மட்டும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம் சார், எங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு உறுதியாக நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் 3ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே பயணிக்கிறார். உங்கள் இந்த மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் உங்கள் கையில் கண்ட்ரோல். கான்ட்ராக்டாக இருக்கலாம், புது ஒப்பந்தமாக இருக்கலாம், புது புது நபர்கள் வருகிற அனைத்துமே சக்ஸஸ். இந்த மாதம் 25க்கு மேலே தான் இந்த சுக்கிரன் 2ஆம் வீட்டில் நீச்சம் பெற போகுது. அப்போ 25 நாள் உங்கள் கையில், அதுக்கப்புறம் தான் சூழ்நிலை மாறுது. 25 நாள் போதுமே புது ஒப்பந்தங்கள் போடுறதுக்கு.
அப்போ இந்த நேரத்தில் தொழிலை விருத்தி பண்ணலாமா, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? நான் என்ன உங்கள் ஒரே ஒரு ரெக்கமெண்டேஷன், ஆல்ரெடி இருக்கிறத ஃபஸ்ட்டு டெவலப் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறது அடுத்து பண்ணுவோம். ஆல்ரெடி பண்ண ப்ரொடக்ஷன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லாபம் சம்பாதிக்க வேண்டிய நேரம். ஃபஸ்ட்டு லாபம் சம்பாதிக்கிற அதிகமாக குறிக்கோள் செலுத்துங்க. சிறிதளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க. இதுதான் உங்கள் தொழில் சார்ந்த ரகசியம். சார், வெளிநாடு சம்மந்தப்பட்டது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது உறுதியாக பண்ணலாம், வளர்ச்சி உண்டு உங்களுக்கு. இது தடை கொடுக்கறதுக்கு எந்த கிரகம் இல்லை. 7ல் சனி இருக்கே, சனி வக்ரம் பெற்றிருக்கு. அதுக்கு சுப பார்வையான உங்கள் ராசியில் இருந்து புதன், சுக்கிரன் நட்பு கிரகங்கள் பார்வை இருக்கும்போது சனியோட தடை விலகி கிளைண்ட்டோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதா இருக்குது. சரி, இப்போ அடுத்தது கேட்பாங்க, சார் வேலைக்கு போகிறவங்களுக்கு என்ன ஆதாயம், அவங்களுக்கு ஏதாவது சக்ஸஸ் ரேட் இருக்கா அப்படின்னு. உங்கள் 6ஆம் அதிபதியான சனி 7இல் வக்ரம் பெற்றிருக்கார். அப்போ 6ஆம் வீட்டை நோக்கி வரார். குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த குரு தன் 9ஆம் பார்வையாக இந்த வீட்டை பார்க்குறார். இப்போ சுப பார்வை, அவங்க அந்த கிரகமே பார்த்தீங்கன்னா குருமங்கள யோகம் வேற. வேலையில் சாதகமான சூழ்நிலை, ஆதாயம் அதிகம். இந்த நேரத்தில் பதவி யோகங்கள் உண்டு. இந்த சண்டை சச்சரவுகள் உங்கள் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு என்னென்னா, பொறாமை ஜாஸ்தி சார், என் மேலே ஜெல்லஸ் ஜாஸ்தியாக இருக்குது, என் வளர்ச்சியை அவங்க தடை செய்ய பார்க்குறாங்க, எனக்கு வெளிநாடு வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி தள்ளி தள்ளி போட்டுகிட்டே வராங்க, இது மாதிரி பல கம்ப்ளைண்ட் இருந்தது இல்லையா? அதெல்லாம் மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. நீங்கள் செய்கிற பர்ஃபார்மன்ஸை உங்கள் மேலதிகாரிகள் டைரக்டாகவே சொல்லுவாங்க, பாராட்ட பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் மெயில்லையோ இதெல்லாம் வந்து ஒரு பாராட்டு சொல்லுவாங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, நல்லா ப்ராசஸ் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இதுவே. ஆக மொத்தம் தொழிலில் வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறது. சரி, இங்கே மாணவர்களுக்கு ஒரு சில பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் 4ஆம் அதிபதியான செவ்வாய் உங்கள் 10ஆம் வீட்டிலிருந்து தன் 4ஆம் வீட்டை பார்க்குறார். இதில் மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்டது, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகுந்த யோகம். செவ்வாய்னா இன்ஜினியரிங்கை குறிக்கும். இதில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக காலகட்டம் இருக்குது. சார், ஆல்ரெடி ஒரு ஆஃபர் லெட்டர் வச்சுருக்கேன், இல்லை வேலை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இப்போ உறுதியாக கிடைக்கிற மாதமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி வலுப்படுறது, நீங்கள் முயற்சி செய்யுங்க. சம்பளம் கூட குறையுங்கிறது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணிடுங்க, போக போக வளர்ச்சி. ஏன் சம்பளம் குறையுது அப்படின்னா, 7ல் சனிங்கிறது கொஞ்சம் நீச்சத்தன்மை, கொஞ்சம் வலு குறைக்குது, அதனால தான் சம்பளம் குறைவு. அதனால் கிடைக்கிற வேலைக்கு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு 6 months 1 year gain பண்ணிடுங்க. அடுத்த சனி விலகினவுடனே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். உங்களுக்கு அஷ்டமத்து சனி வரதுக்குள்ளே, உங்கள் ராசிக்கு 8ல் சனி வரதுக்குள்ளே அனைத்து ப்ராக்ரஸும் பண்ணிக்கணும். அப்போ இந்த மாதம் சரியான மாதமாக இருக்கும். இப்போ வேலை சம்மந்தப்பட்டு பார்த்தாச்சு. உடல் உபாதைகள் நிறைய வயதானவங்க, உடல் உபாதையை பற்றி கேட்டிருக்கீங்க, தங்கள் குழந்தைகளோட கமெண்ட்ஸில் தன் குழந்தைகள் வளர்ச்சியை பற்றி கேட்டிருக்கீங்க, பேரம்பேத்தியை பற்றி கேட்டிருக்கீங்க, சொத்து சுகங்களை பற்றி கேட்டிருக்கீங்க. எல்லாத்துக்கும் விளக்கங்கள் கொடுக்குறேன். இதில் அவங்க ஃபஸ்ட்டு உடல்நிலையை பார்க்கும்போது உடல்நிலை திருப்தி அடையும். ஆறாம் இடத்தை குரு பார்வை பார்க்கறனால மருந்துகள் உட்கொள்ளும், தொந்தரவுகள் குறையும். அஞ்சாம் அதிபதி அவர் தான். அப்போ நிவர்த்தி ஸ்தானமும் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. இப்போ உடல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் குறைஞ்சு கண் சம்மந்தப்பட்டது, ப்ரெஷர், கால் சம்மந்தப்பட்ட வியாதிகள் விலகப் போகிற காலகட்டம் வந்தாச்சு. ஒரு சிலருக்கு ENT problem பற்றி கேட்டிருந்தாங்க. அந்த காது, மூக்கு, கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், அதுக்கு சின்ன சின்ன செலவுகள் வர மருத்துவர் ஆலோசனை பண்ணுற மாதிரி இருக்குது. பெரும் பாதிப்பு இல்லை. உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகுமா? இப்போ நிறைய கேள்வி, என் குழந்தை கல்யாணம் ஆகலை, அவங்களுக்கு நல்ல காலம் எப்போ, பேரம்பேத்தியை பார்ப்பனா, என் பையனை வாழ்க்கையில் கல்யாணம் பார்க்குற யோகம் இருக்குமாலாம் கேட்டுருந்தீங்க. ஏங்க, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி குரு குருமங்கள யோகத்தில் இருக்கார். இப்போ வரன் அமையும். நீங்கள் பேரம்பேத்தி பார்க்குற யோகம் வரைக்கும் இருக்கும்போது ஏன் வருத்தப்படுறீங்க? நிறைய பேர் கல்யாணமான உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கலை, பேரம்பேத்தி பார்க்கலங்கிறதுக்கு குரு மங்கள யோகத்தில் குழந்தை பிறப்பு யோகம் உண்டு. நான் இப்போ நீங்கள் புஷ் பண்ணணும், ஏதாவது ஜாதக ரீதியாக ஏதாவது பரிகாரம் வந்தால் போய் பண்ணுப்பா அப்படின்னு அனுப்பி வைங்க. சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது உங்கள் ராசிக்கு 7இல், அப்போ 7ல் சனி இருக்கே, திருமணம் நடக்குமா? சனி தாமதப்படுத்துவார், அதை தடை பண்ண பண்ணுறார். ஏன்னா ஆட்சி பெற்றிருக்கு, திருமண யோகம் உறுதியாக உண்டு. இப்போ வக்ரம் பெற்றிருக்கு, இருந்தாலும் நட்பு கிரகம் பார்க்கறனால வரன்கள் தானாக வரும். வரன் வருகிற சூழ்நிலை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஆவணி மாதத்துக்கு மேலே ஒரு திருமண வாய்ப்புகள் வருகிறது. ஜாதக அடிப்படையில் பொருத்தம் பார்க்கணும். இந்த பொருத்தத்தோட பிரச்சனை இப்போ போயிட்டுருக்கு, அது இந்த ராசிக்கு ரொம்ப பயன்பெறும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு பொருத்தக்கூடாது, ஜாதக கட்ட பொருத்தம் பார்க்கணும். ஜாதக கட்ட பொருத்தம், தசாபுத்தி எப்படி இருக்குது, இதில் செவ்வாய் எப்படி இருக்குது, ராகு கேது எப்படி இருக்குது, தாம்பத்திய ரீதியான இருக்கும், பொருளாதார ரீதியாக, இத்தனை விஷயத்தை பார்க்கணும். இதை விட்டு நட்சத்திர பொருத்தம், இவங்க என்ன நட்சத்திரம், இவங்க நட்சத்திரம், அந்த பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க. அது தவறான அணுகுமுறை. உங்கள் ராசிக்கு நட்சத்திர பொருத்தம் பார்த்தா கூட ஜாதக கட்ட பொருத்தம் வர மாதிரி, ஏழாம் எட்டை குரு பார்க்குற மாதிரி, இப்போ மற்ற வருகின்ற ஜாதகத்தில் குரு ஏழாம் எட்டை பார்க்குற மாதிரி இருந்தால் அமோகமாக இருக்கிற சூழ்நிலை உண்டு. இப்போ அந்த மாதிரி பார்த்து பொறுத்துக்கங்க, வளர்ச்சி அதிகம். சரி, உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேர்க்கிற மாதம் இது அல்ல, விற்கிற மாதமும் இது அல்ல. அப்போ என்ன சொல்லணும்னா, வீடு, இடம், வண்டி வாகனங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். சார் நல்ல ரேட்டு வருது, அவங்க பாதி பணம் கொடுத்துட்டு பாதி பணம் கொடுக்காத சூழ்நிலை வரும். இந்த ஆவணி மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா? ஜாதகத்தை வெரிஃபை பண்ணிக்கங்க. வாஸ்து நாளாக இருந்தாலும் வெரிஃபை பண்ணணும். ஏன்னா கட்டட சம்பந்தப்பட்டதை குறிக்கிற சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் போய் நீச்சம் பெருக போகிறார். அப்போ மூணாம் வீடு தான் ஒரு ப்ராசஸ். நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் வரப்போகிறாரு. அப்போ லாபம் இருக்கிற மாதிரி இருக்கும், பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டுரும். முதல்ல வீடு இடம் வாங்கினா பணம் ரிசோர்ஸஸ் கரெக்டாக இருக்கணும். தொழிலுக்கு கிடைக்கிற லோன் ஈஸியாக இருக்கும், வீட்டுக்கு கிடைக்கிற லோன் தாமதம் ஏற்படும். அப்போ பணத்தை உறுதிப்படுத்திட்டு நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள், அப்போ தான் சக்ஸஸ் ஆகும். அந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். வெளிநாட்டு யோகம் இருக்கா, வெளிநாட்டு வரன் வருமா, அந்த மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் சக்ஸஸ். ஏன்னா 2ல் குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் அந்நியத்தை குறிச்சிட்ருக்கார். குரு பார்வை வேறு. இங்கே நிறைய பேர் தனி குடித்தனம் போனது, குழந்தைகளை ஹாஸ்டலுக்கு அனுப்புனது, இல்லை ஒரு சிறு தொழில் ரீதியாக ஒரு சின்ன பிரிவினை ஏற்பட்டது, அவங்களாம் மீண்டும் ஒன்று சேரப்போகிற சுபிச்ச நிலை ஏற்படுகிற காலகட்டம் வந்தாச்சு. இந்த திருமணத்தில் பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி 11ல் வருது. அப்போ 9ஆம் இடம்ங்கிறது இரண்டாவது திருமணத்தை வேறு மீன் பண்ணோம் சார். ஒரு சிலர் மனக்கசப்புனால முன்னாடியே ஏற்பட்டுருச்சு. அடுத்த வரன் நல்லா இருக்குமா? உறுதியாக நல்லாயிருக்கும். அடுத்த திருமணம் எப்போ நடக்க காலகட்டம் இதுவே. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டு இரண்டாவது திருமணம் ப்ராசஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். குழந்தை பிறப்புக்கு குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், குழந்தைக்கு தாமதமாக இருக்குது, ஆண் வாரிசு பெண் வாரிசு இந்த மாதிரி தனித்தனியாக கேட்குறீங்க. அந்த ஜாதக ரீதியாகவே பார்த்திங்கன்னா நாங்கள் 7வது மாதத்துக்கு மேலே தான் சொல்லுவோம் இந்த குழந்தை அமைப்பு. பொதுவாக நம்ம தவிர்க்கிறோம். ஏன்னா 7வது மாதத்துக்கு மேலே பண்ணுறது அதுதான். ஏன்னா எந்த இயற்கைக்கு சட்டத்துக்கு ரொம்ப போயிடக்கூடாதுங்கிறத ரொம்ப ஜோதிடர்கள் நிறைய பேர் இப்போ எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறனால நாங்கள் இதாக இருக்கோம். அப்போ உங்களுக்கு எதிர்பார்க்கிற குழந்தைகள் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற குழந்தை உங்களுக்கு கிடைக்கும். மதுரையில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரர் வழிபாடு, ஏன்னா 7 சனி வேறு இருக்கு இல்லையா, முனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட வழிபாடு செய்யும் பொழுது அருமையாக சூப்பராக இருக்கும். குச்சனூர் போயிட்டு வாங்க. தாமத திருமணம் கூட விலகிறோம். அதாவது சனீஸ்வரர் திருநள்ளாறு இருக்குது, நான் சொல்கிறது குச்சனூர். இப்போ உங்கள் ராசிக்கு ஜாதகத்தில் ragu கேது கிடையாது, கோச்சார ரேகை ragu கேது இருக்குது. அப்போ வருமான தடையோ குழந்தை தடையோ திருமண தடையோ இருந்தால் ஒரு ragu கேது பக்கத்தில் இருக்கிற ஸ்தலத்தில் போய் ஒரு பரிகாரம் பண்ணிக்கங்க. கேள்வி சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஜாதக ரீதியாக இல்லையே, ஜாதகத்தில் கிடையாது. உங்கள் சந்திரனுக்கு 2ஆம் வீட்டில் பயணம் செஞ்சுட்டு இருக்கனால ஒரு இந்த கால சூழ்நிலைக்கு பரிகாரம் செஞ்சுக்குவது ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். சரி, இதில் அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க நல்லா கவனிங்க. அரசாங்க, அரசியல், மருத்துவர் இவங்களுக்கு ஒரு நல்ல காலம்னு சொல்லுவோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வருகிற சூழ்நிலை வந்தனால நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு வீடு இடித்து கட்டுற யோகங்கள்லாம் இருக்குது. சார் ஆல்ரெடி இருக்குது, இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். வாஸ்து குறைபாடு இருக்குது, அதை தட்டி மாற்றி வைக்கலான்னு வாஸ்து சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நான் அடுத்தது பேசிகிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்களுக்கு அது தகவல் வரும். அப்போ வாஸ்து பார்த்துட்டு பண்ணணும். ஒரு சில எண்கள் நிறங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது, அதை நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இருக்கிற எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 7ங்கிறது கேதுவோட அம்சம், 7ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், அப்புறம் 5ஆம் நம்பர், இதெல்லாம் மிகுந்த யோகத்தை கொடுக்குது. இதை விட்டுறக்கூடாது. அப்புறம் 9ஆம் நம்பரும் உங்கள் ராசிக்கு ரொம்ப வலுவாக இருக்குது. நிறங்களில் சிவப்பு, ஆரஞ்சு, அப்புறம் கட்டம் போட்ட ஏதோ ஒரு செக்குடு அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஆடைகள் கூட பயன்படுத்தலாம். இது ஆண் பெண் இருவருக்குமே சூட்டபுளாக இருக்குது, இதை பயன்படுத்துங்க. பச்சை நிறம், ஏன்னா இந்த காலத்தில் புதன் வக்ரம் பெற்று 12ஆம் இடத்துக்கு போகும்போது அப்போ அதுக்குள்ளே பச்சை நிறமும் பயன்படுத்துங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம், வாஸ்து, பிரசன்னம், நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் அப்பாயின்மெண்ட் கேளுங்க. தனி வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்கள் உறுதியாக அப்பாயின்மெண்ட் தரப்படுகிறது. இதை தவிர வேறு சந்தேகங்கள் நிறைய பேர் அடுத்து என்னென்ன புதுசாக பேசணுங்கிறத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உறுதியாக கவர் பண்ணுறோம். மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.